Madurai என்றாலே திருவிழா உணர்வு தானாக தொற்றிக்கொள்ளும். பிறப்பு முதல் இறப்பு வரை கொண்டாடி தீர்ப்பார்கள் மதுரைக்காரர்கள். நாகரிகத்திலும் பண்பாட்டிலும் உயிர் துடிப்போடு இயங்குகின்ற ஒரு மாபெரும் நகரம் Madurai. மீனாட்சி கல்யாணமும் அழகரின் வைகை ஆற்று வைபவமும் Madurai மக்களின் வாழ்வியலோடு கலந்துவிட்ட ஒன்று. ஒரு மாதம் முழுவதும் தயாராகி அதிக நாட்கள் கொண்டாடப்படும் ஒரே திருவிழா சித்திரை திருவிழா தான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சித்திரை திருவிழா உருவான வரலாறு சுவாரஸ்யமானது. வைகையில் அழகர் இறங்குவதனால்தான் இன்னமும் இந்த ஆறு உயிர்ப்போடு இருக்கிறது என்று Madurai வாசிகள் பெருமையாக கூறும் அளவிற்கு Kallazhagar வைகையில் இறங்கும் நிகழ்வு காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுதான் சித்திரை திருவிழா என்று அழைக்கப்படுகிறது. Madurai யில் சித்ரா பௌர்ணமி நன்னாளில் Kallazhagar வைகையில் கால் பதிக்கும் நேரத்தில் பக்தர்கள் பரவசத்தோடு எழுப்பும் கோவிந்தா முழக்கம் விண்ணை எட்டும். அதை கேட்கும் பலருக்கும் கண்களில் கண்ணீர் பெருகும். இந்த ஆண்டு Kallazhagar Madurai க்கு வராவிட்டாலும் Vaikai aru போல உருவான செயற்கை ஆற்றில் இறங்கி அருள்பாலித்திருக்கிறார். Madurai யில் Vaikai aru வந்தது எப்படி, Kallazhagar ஏன் வைகையில் இறங்குகின்றார் என்று பல புராண கதைகள் உள்ளன. Madurai மீனாட்சி அம்மனுக்கு சொக்கநாதருடன் கல்யாணம். அம்மையப்பனுக்கு திருக்கல்யாணம் என்றால் சும்மாவா? ஊரே விழாக்காலம் போன்றது அந்த காலத்தில். 33 கோடி தேவர்களும் பூத கணங்களும் Madurai க்கு புறப்பட்டு வந்தார்கள். அறுசுவை விருந்துகள் தயார் செய்யப்பட்டது. மலை மலையாக சாதம் சமைக்கப்பட்டது. திருமணத்திற்கு வந்திருந்த அத்தனை பேரும் சாப்பிட்டும் உணவு காலியாகவில்லை. மலை மலையாக உணவு குவிந்து கொண்டே இருந்தது. அதை பார்த்த அன்னை மீனாட்சி, உணவுகள் இவ்வளவு இருக்கிறதே, என்ன செய்வது என்று சிவபெருமானிடம் கேட்டிருக்கிறார். உடனே சிவபெருமான் குண்டோதரர்கள் இருவரை அங்கு வரவழைத்தார். மீதமுள்ள சாதம் பலகாரங்களை சாப்பிடுமாறு அவர்களை பணித்தார். அவர்கள் இருவரும் அடுத்த சில நிமிடங்களிலேயே அத்தனை உணவு வகைகளையும் பலகாரங்களையும் வேகமாக தின்று தீர்த்து விட்டனர். தாகத்தை தணிக்க பெரிய அண்டாக்களில் இருந்த தண்ணீரை மடக்கு மடக்கு என்று குடித்தனர். பெரிய அண்டாக்கள் எல்லாம் அவர்களுக்கு சிறிய டம்ளர்கள் போல் இருந்தன. அந்த அளவுக்கு அவர்கள் உடல் பருமனும் உயர்ந்த தலையும் கொண்டவர்கள்.
அவ்வாறு யதார்த்த மனிதனை விட பெரும் அளவில் இருந்த அவர்களுக்கு அந்த தண்ணீர் போதவில்லை. தாகம் தாகம் என்று கத்தினார்கள். அப்போது சிவபெருமான் தன் கையை பூமியில் வைத்து அழுத்த அங்கு ஒரு நதி உருவானது. அந்த நதி நீரை குடித்து குண்டோதரர்கள் தாகம் தணித்தனர். சிவபெருமான் தன் கையை வைத்து உருவாக்கியதால் அந்த நதி வைகை என்று ஆயிற்று. அதுதான் இன்று Madurai யில் ஓடக்கூடிய வைகை நதி என்று புராணக் கதைகளில் கூறப்பட்டுள்ளன. தன் தங்கை மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருக்கல்யாணம் நடக்கும் செய்தியை கேள்விப்பட்டு Kallazhagar திருக்கோலத்துடன் அந்த வைபவத்தை பார்க்க அழகர் மலையிலிருந்து இறங்கி சகல கோலாகலங்களுடன் Madurai யை நோக்கி வருகிறார். வரும் வழியெங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதால் தங்கையின் திருமணத்தை காண முடியாமல் போய்விடுகிறது. திருமணம் முடிந்த பின்னர்தான் அழகர் Madurai வர அதே சோகத்துடன் வைகையில் எழுந்தருளுகிறார் என்கிறது ஒரு புராண கதை. மற்றொரு புராண கதை வேறு மாதிரி சொல்கிறது. சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அந்த வழியாக வந்தார். பெருமாளையை நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டுகோ பவ என சாபமிட்டார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்திற்கு வழிகேட்டபோது வைகை தீர்த்தக்கரையில் நீ தவம் பண்ணி கொண்டு இருக்கிற இரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என அதற்கான வழியை சொன்னார் துர்வாசகர். இந்த புராண கதைகளின்படியே வைகைக்கரையில் தவம் செய்யும் சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க Kallazhagar Madurai க்கு வந்து வைகையில் கால் பதித்ததாக புராணங்கள் விவரிக்கின்றன.
புராண கதைகளில் இவ்வாறு கூறப்பட்டு இருந்தாலும் யதார்த்த கதைகளில் வேறு விதமான வரலாறுகள் கூறப்பட்டுள்ளன. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு Madurai meenatchi Amman Kovil, Alagar Kovil சார்பாக தனித்தனியாக திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டு வந்தன. ஆனாலும் அது பெரும்பாலும் சைவ வைணவ மோதலாக முடிந்தது. சமயங்களிடையே ஒற்றுமையை உண்டாக்கவும் முயற்சிக்காகவே இரு விழாக்களும் இணைக்கப்பட்டுள்ளன. மாசி மாதம் நடைபெற்ற மீனாட்சி திருக்கல்யாண திருவிழாவை அறுவடை முடியாத நிலையில் வேளாண்மை பெருமக்களால் காண முடியாமல் இருந்ததால் அந்த விழா சித்திரை மாதத்துக்கு மாற்றப்பட்டது என்று கூறுகிறார்கள்.
ஆரம்பத்தில் Madurai சோழவந்தானில் நடந்த திருவிழா பின்னர் Madurai நகருக்கு மாற்றப்பட்டது. 400 ஆண்டுகளாக காலம் தொட்டு சித்திரை திருவிழா வரலாற்று பெருவிழாவாக நடத்தப்பட்டு வருகிறது. இன்றும் Madurai யில் நடக்கும் சித்திரை திருவிழா நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு Madurai மக்கள் மட்டுமல்லாமல் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பொதுமக்கள் வந்து குவிகின்றனர். சித்திரை என்றால் சுட்டெரிக்கும் வெயில், ஆனால் Madurai மக்களுக்கோ கொண்டாடி தீர்க்கும் திருவிழா காலம். Madurai சித்திரை திருவிழா பற்றி ஆய்வாளர்கள் பல வியக்க வைக்கும் தகவல்களை கூறுகின்றார்கள். கோவில்களில் நடைபெறும் திருவிழாக்கள் பொதுவாக கோவிலுக்கும் சமூகத்திற்குமான உறவை காத்து வளர்த்து வருவன. சில திருவிழாக்களுக்கே தொலைவில் உள்ள மக்களையும் ஈர்த்து சமூகத்திற்கும் கோவிலுக்கும் இடையே நல்லுறவை வளர்க்கும் ஆற்றல் அமைந்திருக்கிறது என்கின்றார் டி. பரமசிவன் என்ற ஆய்வாளர். அப்படி அவர் குறிப்பிடும் கோவில்தான் Madurai Kallazhagar கோவில். Madurai என்றதும் மீனாட்சியும் கள்ளழகரும் நினைவுக்கு வரும். meenatchi Amman Kovil, Alagar Kovil ஆகிய இரு கோவில்களின் ஒருங்கிணைந்த விழாக்கள் தான் சித்திரை திருவிழாவாக நடைபெறுகின்றன. மாசி மாதத்தில் நடைபெற்ற திருவிழா சித்திரை மாதத்துக்கு மாறியது எதற்காக? பெருமாள் Kallazhagar ஆகியது எப்படி? பல்வேறு சமூகத்தினரும் பெரும் திரளாக பங்கேற்பது ஏன் என்பன உள்ளிட்ட கேள்விகளுக்கான சுவராசிய பதில்களை
வீடியோவில் முழுமையாக காணலாம். சித்திரை திருவிழாவை திருவிழாக்களின் திருவிழா என்றும் சொல்கிறார்கள். கடந்த 1961ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படியே சுமார் 5 லட்சம் பேர் பங்கேற்றுள்ளதாக பதிவாகியுள்ளது. கடந்த 1976-79 ஆண்டுகளில் Madurai காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஆய்வறிஞர் டி. பரமசிவன் செய்த ஆய்வினை Alagar Kovil என்ற புத்தகமாக வெளியிட்டும் உள்ளனர். அந்த புத்தகத்தில் இது பற்றிய தகவலும் கூறப்படுகின்றது. அந்த ஆய்வு நூலில் Alagar Kovil சித்திரை திருவிழா, Kallazhagar ஆற்றில் இறங்கும் நிகழ்வு, திருவிழாக்களில் கிராமப்புற மக்களின் ஆர்வமும் பங்களிப்பும், வரலாற்று பண்பாட்டு நிகழ்வுகள், பல்வேறு சமூக மக்களின் தொடர்பு உள்ளிட்டவை குறித்த பல்வேறு தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக மீனாட்சி பட்டாபிஷேகம் குறித்து பண்பாட்டு ஆய்வறிஞர் டி. பரமசிவன் தெளிவாக குறிப்பிடுகிறார். Madurai யை தவிர வேறு எந்த ஊரிலும் பெண் தெய்வம் முடிசூடி திக்விஜயம் செய்யும் வழக்கம் கிடையாது. பாண்டியர்களின் குலதெய்வம் என மீனாட்சியை சொல்லும் வகையில் பட்டம் சூட்டும் அன்று பாண்டியர்களின் குலச்சின்னமான வேப்பம்பூ மாலையை சூடுகிறாள் என்று கூறுகின்றார்.
திருமலை நாயக்கர் காலத்தில் மாசி மாதம் நடைபெற்ற மீனாட்சி திருக்கல்யாண திருவிழாவை அறுவடை முடியாத நிலையில் வேளாண்மை பெருமக்களால் காண முடியாமல் இருந்ததால் அந்த விழா சித்திரை மாதத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. சித்திரை திருவிழா தேரோட்டம் மாசி வீதியில் நடப்பது இதற்கான சான்று என்கிறது பரமசிவனின் ஆய்வு நூல். சோழவந்தான் அருகேயுள்ள தேனூர் என்னும் இடத்திற்கு சென்று வந்து கொண்டிருந்த அழகர் ஊர்வலம் திருக்கல்யாணம் முடிந்து 2 நாட்கள் கழித்து Madurai க்கு வரும்படி மாற்றப்பட்டுள்ளது. வண்டியூர் அருகே மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்க அழகர் செல்லும் மண்டபத்தின் பெயர் தேனூர் மண்டபம். தேனூரை சேர்ந்தவர்களே இங்கு கோவில் மரியாதை பெறுகின்றனர் என்பதும் அதற்கான சான்றாக அமைந்துள்ளது. இந்த 2 விழாக்களையும் திருமலை நாயக்கர் அவரது ஆட்சி காலத்தில் கிபி 1623 முதல் 1659ஆம் ஆண்டு வரை இணைத்துள்ளார். திருவிழாவை இவ்வாறு மாற்றியது ஏன் என்றும் கூறப்பட்டுள்ளது. மீனாட்சி அம்மன் கோவில் தேர் இழுக்க ஆட்களை சேர்க்கவும், கால்நடை சந்தைகளை நடத்தவும், மக்கள் தம்முள் கலந்துரையாடவும், மிகப்பெரிய திருவிழாவாக சித்திரை திருவிழாவை மாற்றும் நோக்கத்திலும் திருமலை நாயக்கர் இதை செய்துள்ளார். திருவிழாக்களை மாற்றக்கூட தனக்கு அதிகாரம் இருப்பதாக காட்டவும் அவர் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அழகர் ஊர்வலத்தில் உடைகள், நகைகள், பிற அணிகலன்களை எடுத்து வரும் வண்டிகளும் உண்டியல்களை ஏந்தி வரும் வண்டிகளும் வரும். அதனையே தங்கை மீனாட்சிக்கு அண்ணன் அழகர் திருமண சீர்கொண்டு வருவதாகவும் நம்பி மக்கள் தங்கள் கதைக்குள் சேர்த்துள்ளனர். மற்றபடி அழகர் ஊர்வலத்திற்கும் மீனாட்சி கல்யாணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என அந்த வரலாற்று ஆசிரியர் கூறுகின்றார். அழகர் கோவிலில் இருந்து Madurai நோக்கி கிளம்பும் பெருமாள் ஒரு கையில் வளரித்தடி, மற்றொரு கையில் சாட்டைக்கம்பு, ஆண்கள் இடும் ஒரு வகையான கொண்டை, தலையில் உருமால், கல் வைத்த கடுக்கன், காங்கு எனப்படும் ஒரு கருப்பு புடவை, கணுக்கால் தொடங்கி இடுப்பு வரை அரையாடையாகவும் இடுப்புக்கு மேல் மேலாடையாகவும் சுற்றப்பட்டிருக்கும். இதையே கள்ளர் திருக்கோல தோற்றம் என்று கூறுகிறார்கள். முதன் முதல் வளரி தடி பயன்படுத்திய மனிதர் Kallazhagar என்பதும் இந்த வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.